ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செழிப்பான மக்கள் வாழ்வாதாரமாக இருந்த ஒரு பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு மக்கள் எல்லாரையும் வெளியேற்றப்பட்டு மக்கள் வாழ தகுதி இல்லாத இடமாக மாறி அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு ப்ராஜெக்ட் அந்த இடத்துல உருவாகிக்கிட்டு இருக்குது அந்த கதை உங்களுக்கு தெரியுமா கன்னியாகுமரி மாவட்டத்துடைய பக்கத்து மாவட்டம் ஆகிய தூத்துக்குடி தான் இந்த அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுது அதோடைய டெமோகிராபிக்ஸ் லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குதுன்னா இப்ப திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினம் அண்ட் உடன்குடி அப்படிங்கிற இந்த மூணு லொகேஷன் பாயிண்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்ல வரும் இந்த இடத்துல குலசேகரப்பட்டினத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் உள்ள உடன்குடிங்கிற இடத்துல தான் இந்த அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் வருது கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி மதிப்பில் உள்ள இந்த ப்ராஜெக்ட் இரண்டு யூனிட் ஆஃப் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி மெகாவாட் பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டியுடைய தேர்மல் பவர் பிளான்ட் அனல் மின் நிலையம் தான் வரப்போகுது இதோட ப்ராஜெக்டோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை மாசத்துல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் ப்ராஜெக்ட் அண்ட் செகண்ட் ஃபேஸ் வந்து இயர் ரெண்டுக்குள்ள லான்ச் ஆகும் அப்படிங்கறத கோ நிறுவனம் வந்து உறுதிப்படுத்திருக்காங்க சூப்பர்ஃபிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தேர்மல் பவர் பிளான்ட் ஆகிய அனல் மின் நிலையம் வந்து மக்களுடைய மின்சார தேவைக்காக உருவாக்கப்படுற ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கறதுனால நம்ம வந்து அது ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணி கூட நம்ம கொண்டு போகலாம் ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு இந்த இடம் என்ன மாதிரியான ஒரு பகுதி அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு சுமார் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப செழிப்பாக மக்கள் வாழ்வாதாரமாக இருந்த ஒரு பகுதி இந்த செழுமையான இடத்துக்கு பேர் ஏக்ரா காடுகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள பகுதி தான் எக்ரா காடுகள் இந்த எக்ரா காடுகளுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா மண் வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி மண்ணுக்கு அதிகம் அந்த இடத்துல வளரக்கூடிய தென்னை வாழை போன்ற சாகுபடிகளுக்கு வந்து ஒரு பிரத்யேக குவாலிட்டி அவுட்புட் ஆன ஒரு ப்ராடக்ட்ஸ் நமக்கு அந்த இடத்துல இருந்து கிடைச்சிட்டு இருந்த நீர்வள ஆதாரம் இந்த காடுகளுக்கு எங்கிருந்து வருது அப்படின்னா எல்லப்ப நாயக்கன் குளம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீர்வழி தடமாக நம்ம குலசை கடல்ல தான் அது கலக்குது அந்த சீ பெட்டுக்கும் அந்த லேண்டுக்கும் இருக்கக்கூடிய சாயில் எரோஷனை தடுக்கிற ஒரு பகுதியாக எக்ரா காடுகள் நேச்சுரலாகவே அமைஞ்சிட்டு எல்லப்பநாயக்கன் குளத்திலிருந்து வர்ற அந்த மிகை நீருடைய செழுமையினால அந்த இடத்துல அதிகப்படியான விவசாய சாகுபடி வந்து இருந்தது இவ்வளோ நேச்சுரலி ரிச் ஆன ஏக்ரா காடுகளை மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு இடமா எப்படி மாட்டினாங்க அப்படின்னா நீர்வழி பாசனத்தை முதல்ல தடை பண்ணாங்க நேச்சுரலாவே விவசாயம் அழிஞ்சிச்சு அங்க சமவெளி பகுதியில் இருந்த மக்கள் அந்த இடத்துல தோப்புகள் எல்லாம் வச்சு விவசாயம் பண்ண மக்கள் வந்து இயற்கையாகவே தான் இந்த வறட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அதை அக்செப்ட் பண்ணி அந்த இடத்த விட்டு வெளியேறிட்டாங்க அந்த இடமே வந்து ஒரு பால் பட்ட வறண்ட நிலமாக மாறியது அதுக்கப்புறம் தான் இந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு விஷயத்த பிளான் பண்றாங்க அதே டைம்ல அந்த இடத்துல இருந்த மீனவ மக்கள் இந்த ப்ராஜெக்ட் வர்றதை எதிர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க ஆனா அவங்களோட சக்சஸ்ஃபுல் ஆகல மீனவ மக்கள் எப்பவுமே டெவலப்மெண்ட் அகென்ஸ்டா இருக்காங்க ஒரு செட் ஆனா அப்படி இல்லாம எதனால இந்த ஏக்ரா கார்டுகள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தோட பொருந்தி இருந்துச்சு அப்படிங்கறது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் கடலோர பகுதியில வர்றதுனால நிலம் மாசுபடுறது மட்டும் இல்லாம கடலுடைய சூழலியலும் மாசுபடுது இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் வரும் அவங்க பொதுமக்களுக்கு ஒரு ஸ்வீட் கேண்டியா கொடுக்கறதே வந்து ரெண்டு விஷயம்தான் ஒன்னு வந்து இதனால எந்த பாதிப்பும் வராது இன்னொன்னு மக்களுக்கு தேவையான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ப்ராஜெக்ட் மூலமா தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இது ரெண்டுமே போய் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நம்மளுடைய எண்ணூர் அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் அங்கேயும் இந்த ப்ராஜெக்ட் வந்ததுனால அங்க இருக்கிற மக்களுக்கான சுற்றுப்புற சூழல் மாசுபட்டு அவங்களுக்கு பல நோய்களால பாதிக்கப்படுறாங்க கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் இதே ஒரு நிலைதான் நம்மளுடைய மாவட்டத்துல கூட நீர்வழி தடங்கள் எல்லாமே அழிக்கப்படுது நிறைய குளங்கள் அழிந்து போயிட்டு இருக்குது கடல் சார்ந்த வாழ்வியலும் வந்து நிறைய இடங்கள்ல தடைப்பட்டு போகுது இது எல்லாமே நம்ம வந்து கண்கூடாக பாக்குறோம் பல இடங்களை வந்து வறட்சி நிலங்களாக மாற்றி அதை வந்து மக்கள் வாழ தகுதியற்ற நிலமாக மாத்தி அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற பெயர்ல சில திட்டங்கள் வந்து நம்மளுடைய மாவட்டத்திலே ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் இருக்குது நாம நம்ம முன்வைக்கப்படுற எல்லா வளர்ச்சி திட்டங்களுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல ஒரு சூழ்ச்சியும் சுயநல நோக்கமும் தான் இருக்குது